அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து ஒன்றா அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை கூட இந்த நாளில் செய்யும்போது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே மாதத்தின் ஒன்பதாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாவே சிறப்பு தான். அதுவும் இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எயிட் நைன் செவன் அப்படிங்கிற அவசர பண தேவைக்கு உதவக்கூடிய ஏஞ்சல் நம்பருக்கு உண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இன்னைக்கு எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சித்திரை மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண், இது மே மாதத்தின் ஒன்பதாம் தேதி, அப்போ இங்கே ஒன்பதுன்னு வந்து கிடைச்சிருது. அடுத்தது ஏழுங்கிற நம்பர், இது இருபத்தி ஐந்தாவது வருடமாச்சா, அப்போ இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஃபைவ்ங்கும் போது செவன்னு கிடைக்குது. எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கை நமக்கு கரெக்டாக ஃபார்ம் ஆகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா, முன்பே சொன்ன மாதிரி இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஏழு. அடுத்தது எட்டுங்கிற நம்பர் இந்த சித்திரை மாதத்திற்குண்டான இருபத்தி ஆறாம் தேதியில் வந்துடுது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரனுக்கு உரிய நாள். சுக்கிரனுக்கு உரிய எண்ணுங்கும் போது ஆறு. அப்போ இதுவும் வந்து இங்கே நமக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நம்பரினுடைய சேர்க்கை எப்படி வருது, இந்த நாளில் அந்த நம்பரை எப்படி பயன்படுத்தணும், ஒரு குறிப்பிட்ட முறையில் இன்றைக்கி பத்து ரூபாய் நோட்டை வச்சோம் அப்படின்னா பத்து லட்சம் கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகம் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவாக காலையிலேயே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. நீங்கள் அதை பார்த்து அதன்படியும் கூட நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து அந்த பரிகாரத்தையும் கூட நீங்கள் இன்றைக்கி வந்து செய்யலாம். அதே போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நிறைய வீடுகளில் வந்துட்டு தீபம் ஏற்றுவீங்க. அப்படி மாலை நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த குறிப்பிட்ட தீபத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு இலையை மட்டும் நீங்கள் போட்டு ஏற்றுங்க, ஐஸ்வர்யம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அடுத்ததாக சித்ரா பௌர்ணமி குறித்து ரெண்டு சிறப்பான பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. அதுக்குன்னு பிரத்யேகமாக தனி பிளேலிஸ்ட்டும் இருக்குது, அதில் கூட நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி அதையும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம முன்னே சொன்ன மாதிரி எயிட் நைன் செவன் மற்றும் செவன் எயிட் சிக்ஸுக்கான சேர்க்கை வந்து இந்த நாளில் இருக்குது இல்லையா? அப்போ இந்த நாளில் பணம் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் செஞ்சோன்னா நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இன்று இரவு வரக்கூடிய சர்வ சுதர்சன நேரமான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, இந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை. சுக்கிரனுக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் நாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஏன் இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்டில் இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கரெக்டாக நமக்கு அந்த நேரம் அப்படிங்கிறது முக்கியம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவு வரக்கூடிய எட்டு டு ஒன்பது. சரி, இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இதுக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. உங்களுக்கு வந்து அந்த பொருள் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா அதுக்கு ஒரு சப்ஸ்டியூட் பொருள் சொல்கிறேன், அந்த பொருளையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு உகந்த தயிர் தான் அந்த பொருள். இந்த தயிர் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் உகந்தது, அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது. மேலும் இதனுடைய நிறமும் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். வெண்மை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உகந்தது. இதை வந்து நீங்கள் ஒரு சொட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும்.
இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் வந்து தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நெய் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஏன்னா நெய்யும் பார்த்தீங்கன்னா பால்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள் தான். அப்போ நீங்கள் ஒன்றா தயிர் எடுத்துக்கணும், இல்லைன்னா நெய் எடுத்துக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணம் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ பணம் தானே பணத்தை ஈர்க்கும். அதனால் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. இந்த ஒன்று தான் ஆயிரமாக லட்சமாக கோடியாக வந்து மாறப்போகுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் நல்லா வந்து நீங்கள் கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரல், அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியை நம்ம ஆக்டிவேட் செய்யணும். இதை ஆக்டிவேட் செய்யறதுக்காக தான் நம்ம சுக்கிரனுக்கு உரிய தயிரை வந்து எடுத்துக்கிறோம். இப்போ தயிர் ஒரு சொட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதாவது மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து இதை தேய்ச்சி விடுங்க. தயிர் இல்லாதவங்க நெய்யை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணி விடுங்க. இவ்வளவு தான் அப்படின்ட்டு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணலாம். இதன் மூலமாகவும் கையில் உள்ள அந்த பாம் சக்கரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்த சக்கரா வந்து நல்லாவே வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ தேய்ச்சி முடிச்சாச்சு இல்லையா? அடுத்தது அந்த ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்க சொன்னேன்ல, அதை எடுத்து இப்போ இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதியில் தான் இருக்கும். இப்போ வலது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதியால் இடது கையினுடைய இந்த சுக்கரமேட்டு பகுதியை நீங்கள் அழுத்தி டைட்டாக வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டு. நம்ம சேனலில் நிறைய சுவிட்ச் வேர்டு குறித்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இம்மிடியட் ரிசல்ட்டை தரக்கூடிய சுவிட்ச் வேர்டுன்னு பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடியதாக இருக்கும்னே சொல்லலாம். இது என்ன சுவிட்ச் வேர்டுன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ரிச்சேசா, ரிச்சேசா, ரிச்சேசா. இது பேர்லேயே வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரிச் அப்படின்னா பணக்காரன் அப்படின்னு வந்து அர்த்தம். பணக்காரர் ஆகக்கூடிய யோகத்தை தரக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பவர்ஃபுல்லான சுவிட்சோட வந்து நம்ம சொல்லலாம். ரிச்சேஷா, இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளவு தான் அப்படின்ட்டு இல்லை, எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். குறைந்தது ஆறு முறை சொல்கிறது நல்லது, அல்லது ஐம்பத்தி ஒரு முறை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐம்பத்தோரு முறை இதை நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அதனால் நீங்கள் அப்படி கூட வந்துட்டு சொல்லிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், உங்கள் பர்ஸில் நிறைய பணம் நிரம்பி வழியற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஒரு ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு செலவு பண்ணாத மாதிரி ஒரு இடத்துல வச்சுருங்க. பர்ஸில் தனி ரேக்கில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பீரோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வைங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய பரிபூர்ண ஆசி பெற்றதாக மாறி இருக்கும். மேலும் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். இதை வந்து செலவே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவு பண்ணலாம். ஒரு ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் இதை எடுத்து செலவு பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த சித்திரை மாதத்திற்குண்டான கடைசி வெள்ளிக்கிழமை நாளில், அதுவும் இந்த சர்வ சுதர்சன நேரத்தில் வரக்கூடிய சுக்கிர ஓர நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.